21ஆம் நூற்றாண்டுக்கான கழிப்பறை குறித்து புதிய ஆசிரியன் இதழ் ஆசிரியர் பேராசிரியர் கே. ராஜு அவர்கள் இம்மாத Namadhu Mannvasam இதழில் கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கின்றார். அதில் அவர் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் பில்கேட்ஸ் 2018ஆம் ஆண்டில் சுகாதாரம் குறித்த ஒரு மாநாட்டில் கலந்து கொள்ள பீகிங் சென்றிருந்தார். நாம் பயன்படுத்தி வரும் பிளாஷ் அவுட் கழிப்பறைகளை மீட்டுருவாக்கம் செய்து சுகாதாரத்தில் மேம்பட்ட கழிப்பறைகளை உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பது அவரது பயணத்தின் முக்கிய நோக்கம். இந்த கண்டுபிடிப்பு வளரும் நாடுகளில் உள்ள குழந்தைகளை வளர்ச்சி குறைபாடுகளிலிருந்து காப்பாற்றி புத்துயிர் அளிக்க வல்லது என்பது பில்கேட்ஸ் அவர்களின் எண்ணம். பீகிங் மாநாட்டில் பேசும்போது இந்தியாவில் 30% முதல் 40% குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டுடன் இருக்கின்றனர் என்று குறிப்பிட்டார். இதற்கு காரணம் திறந்த வெளியில் மலம் கழிப்பதால் மலத்தில் உள்ள நோய்க்கிருமிகள் குழந்தைகளை தாக்கும் சூழல் இருப்பதுதான். $200 மில்லியன் ஒதுக்கீடு செய்து கடந்த சில வருடங்களாக பில்கேட்ஸ் மெலிண்டா கேட்ஸ் அறக்கட்டளை துப்புரவு சூழலை கணிசமாக மேம்படுத்தக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை கண்டறிய முயற்சி செய்து வருகிறது என்கின்றார் பேராசிரியர் ராஜு. அந்த கழிப்பறையின் இலக்கு என்ன என்று விவரிக்கும் பேராசிரியர், புதிய தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்டிருக்கும் கழிப்பறைகளை இந்தியா நடைமுறைக்கு கொண்டு வருமானால் குறைந்த செலவில் துப்புரவு சூழலை விரைவிலேயே மேம்படுத்த முடியும் என்கின்றார். அந்த கழிப்பறையின் ஸ்பெஷாலிட்டி என்ன அறிந்து கொள்ள இம்மாதம் Namadhu Mannvasam வாங்குங்க, வாசியுங்க.